காவல்துறையை தேர்ந்தெடுக்கும் பெண்களுக்கு நீங்கள் கூற விரும்பும் அறிவுரை என்ன?
பெண்கள் வந்து இப்போது காவல்துறையை மிக அதிக அளவுலேயே வந்து அவங்க விரும்பி எடுத்துக்கிறாங்க. இது வந்து ஒரு நல்ல ஒரு விஷயம்தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நான் பேசும்போது கூட சொல்லியிருந்தேன், பாதிக்கப்பட்டவர்கள் பல வழிகளில் வந்து பெண்கள் வந்து ஒரு ஒரு வீக்கர் செக்ஷன். அதனால் அவங்களுக்கு வந்து அதே மாதிரியான வீக்கர் செக்ஷன் சொசைட்டிலேயோ இல்லை குழந்தைகள், பெண்கள், மற்ற நசுக்கப்பட்ட வர்க்கங்கள் அவர்களுடைய வலியும் வேதனையையும் என்னென்ன மாதிரி கஷ்டங்களை அனுபவிக்கிறாங்க அதை பற்றி அவங்க நல்லாவே தெரியும். அதனால் காவல்துறையில் வந்து பெண்கள் இன்னும் ரொம்ப அதிகமான ஒரு சென்சிட்டிவிட்டியோட ஒரு உணர்வுபூர்வமாக ஒரு சேவையை கொடுக்க முடியும். அதனால் நான் திரும்ப திரும்ப சொல்கிறது என்னென்னா, இந்திய காவல் பணி பெண்களுக்கு வந்து மோர் சூட்டபிள். அவங்க வந்து அதிகமாக வரணும். இது வந்து ஒரு ஒரு மெடிக்கல், ஒரு மருத்துவத்துறை மாதிரி, ஒரு எஜுகேஷன் கல்வித்துறை மாதிரி பெண்களுக்கான ஒரு சர்வீஸ் அப்படின்னால ஐம்பது பர்சன்ட்டுக்கு ஐம்பது சதவீதத்துக்கு மேலேயே அவங்க வரணும். அவங்க இன்னும் அதிகமாக ஜாயின் பண்ணணுங்கிறது தான் என்னுடைய விருப்பம்.
காவல்துறையில் இருப்பவர்கள் தற்கொலை செய்து கொள்வது பற்றி உங்கள் கருத்து? மன அழுத்தம், ஆள் பற்றாக்குறை, வேலைப்பளு இது மாதிரியான காரணங்கள் உள்ளனவா? அதை தடுக்க என்ன செய்வது? மற்ற மாநிலத்தை ஒப்பிடுகையில் தமிழகத்தில் அதிகம் உள்ளதா?
அந்த மாதிரி ஒரு கம்பேர் பண்ணுற ஸ்டடி எதுவும் நடந்திருக்கிற மாதிரி எனக்கு தெரியலை. ஆனால் எல்லா எல்லா காவல்துறை மாநிலங்கள்லையும் சரி, துணை காவல் அமைப்புகள் பேராமிலிட்ரி ஃபோர்ஸஸ்லேயும் சரி, இந்த மாதிரியான மன அழுத்தமும் அது பிறகு தற்கொலை முயற்சிகள் வந்து ஒரு பெரிய ஒரு சவாலாக இருக்குது. அதுக்கு நிறைய முயற்சிகள் இப்போ எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ கொஞ்சம் அதுக்கு தீர்வுக்கு என்ன எப்படி தீர்வு கண்டுபிடிக்கிறதுன்னுட்டு ஒரு ம ஒரு மாதிரியான குடும்ப வாழ்க்கை இல்லாமல் இருக்கிறது, தனியாக ஒரு இடத்துல போஸ்டிங்கில் இருக்கிறது, விடுமுறை கிடைக்காதது, நீங்கள் சொல்ல மாதிரி மன அழுத்தத்துக்கு இன்னொரு காரணம் என்னென்னா மிக அதிகமான டியூட்டி. இதுக்கு என்ன சொல்யூஷன்னா, ஒரு பக்கம் வந்து காவல்துறையுடைய ரெக்ரூட்மெண்ட்டு அதிக அதிகரிக்கிறதோட பயிற்சியிலே வந்து இதை கொண்டு வரணும். ஏன்னா தனி வாழ்க்கையும் பணி வாழ்க்கை, அதாவது பணி, அதாவது வேலைக்காக பண்ணக்கூடிய வாழ்க்கையும் பிரித்து வைக்கக்கூடிய ஒரு இது வேணும். அதுக்கு சரியான முறையில் வந்து இப்போ முன்னால் இருந்த காவல் இயக்குநர்கள் வந்து வாரத்தில் ஒரு நாள் விடுமுறை கொடுக்கணும் அப்படின்லாம் வச்சுருக்குறாங்க. தேவையான சமயத்தில் விடுமுறை வழங்கணும். அவங்களுக்கு வந்து ஒரு குடும்ப வாழ்க்கை நல்ல முறையில் இருக்கணுங்கிறதெல்லாம் வந்து அவங்க கணிச்சு அதற்கான தீர்வு காண்றதுக்கு முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. இதில் ஒரு முக்கியமான என்னென்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு அம்சம் காவல்துறையினுடைய திறமைக்கும் சோதனைக்கும் அந்த மென்டல் பேலன்ஸ் வைக்கிறதுக்கும் முக்கியமானது. ஒன்று வந்து செலெக்ஷன் ப்ராசஸ். செலெக்ஷன் இப்போ நிறையா மாநிலங்களில், நான் தமிழ்நாடு சொல்லலை, மற்ற மாநிலங்களில் நான் பார்க்குறது என்னென்னா, ஒரு அஞ்சு வருஷம் காவல்துறையில் வந்து ஒரு தேர்ந்தெடுக்காத நிலைமையில், ரெக்ரூட்மெண்ட் நடக்காத சமயத்தில் திடீர்னு எல்லாத்தையும் மொத்தமாக போட்டு பல ஆயிரக்கணக்கில் பல நூறு கணக்கில் வந்து தேர்ந்தெடுத்துருவாங்க. இது ஒரு தவறான அணுகுமுறை. இப்போ வந்து இந்தியன் கா police சர்வீஸ் IPS எடுத்துக்கிட்டிங்கன்னா கடந்த கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சி வருஷமாக வச்சுக்கோங்க, ஒரே ஒரு முறை தான் நடந்தது. இப்போ வந்து கொஞ்சம் மாறுதல் நடந்தது அந்த கொரோனா டயத்தில். அதர்வைஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் இத்தனை பேர் தான் செலக்ட் பண்ணணும், இதுதான் வழிமுறைன்னு முறை தான் பண்ணுவாங்க. ஆனால் அதே இது வந்து மற்ற மாநிலங்களை போகும்போது டிஎஸ்பி செலெக்ஷன்லேயும் சரி, சப் இன்ஸ்பெக்டர் செலெக்ஷன்லேயும் சரி, காவலர் தேர்வுலையும் சரி, எண்ணிக்கை கண்ணா பின்னான்னு வந்துடும். மிக அதிகமான எண்ணிக்கையில் எடுத்துருவாங்க. ஒன்று எடுக்கிறதுல தவறுகள், குளறுபடிகள். ஏன்னா அவ்வளோ எடுக்கும்போது அது சரியான ப்ரொசீஜராக இருக்காது. ஒவ்வொரு ஆண்டும் வந்து அவங்க தேர்வு எடுக்கணும் சரியான முறையில் ஒரு எண்ணிக்கையை வச்சுட்டு, ஈவன் பேக்லாக் இருந்தாலும் சரி அதை ஒரே சமயத்தில் வந்து எடுக்கிறது சரியான ஒரு வழிமுறையே கிடையாது. அடுத்தது வந்து பயிற்சி, செலெக்ஷன் அண்ட் ட்ரைனிங், இந்த ரெண்டு தான் காவல்துறை அடுத்த முப்பத்தஞ்சு நாற்பது வருஷம் அவங்க காவல்துறையில் இருக்க போகிறாங்க. அதுக்கு வந்து முதுகெலும்பமாக இருக்கக்கூடியது வந்து சரியான ஆட்களை தேர்ந்தெடுக்கிறதும் அவங்களுக்கு சரியான முறையில் பயிற்சி அளிக்கிறதும். அந்த பயிற்சி சமயத்தில் அவங்களுக்கு எந்த விதமான டியூட்டி கொடுக்கக்கூடாது. ஒரே நோக்கத்தோட அவங்களுடைய பயிற்சியை கம்ப்ளீட் பண்ணணும். அதுலேயும் வந்து இப்போ பல பேராமிலிட்ரி மற்ற ஆர்கனைசேஷன் அமைப்புகள் அவங்களுடைய எக்ஸ்பர்ட்ஸையும் கொண்டு வந்து கிராஸ் பாலினேஷன் சொல்லுவாங்க. மற்ற அமைப்புகளில் வந்து உள்ள சிறப்பு அம்சங்களையும் நம்முடைய காவல்துறை பயிற்சியில் கொண்டு வரணும். இப்போ பார்த்திங்கன்னா பல அதிகாரிகள் முன்னால் இருந்தவங்க தமிழ்நாடு போ போலீஸில் வந்து ட்ரைனிங் இன்ஸ்டியூஷன் ரொம்ப மிக மிக அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. IPS நேஷ்னல் police அகாடமி ஹைதராபாத்தில் என்னென்ன புது அம்சங்கள் கொண்டு வர்றோமோ அதை இங்கே உடனடியாக கொண்டு வரக்கூடிய முயற்சிகள் நடந்திருக்குது. அவங்களுடைய தனிப்பட்ட முறையில் அவங்க முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் பயிற்சியை எப்பயும் வந்து ஓரங்கட்டாமல் நல்ல அதிகாரிகளை போட்டு அவங்களுக்கு தேவையான உதவிகளை செஞ்சு அவங்க சப்போர்ட் பண்ணுற நல்ல அதிகாரிகளை போட்டு நல்ல பயிற்சி அளிக்கும்போது அடுத்த ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வருஷத்துக்கு பணிபுரியக்கூடிய காவலர்கள் வந்து நல்ல ஒரு திறமை வரும். அதே மாதிரி எந்த ஒரு ப்ரெஷரையும் ஏற்றுக்கக்கூடிய அவங்களுக்கு ஒரு தைரியம், ஒரு மனப்பக்குவம் இருக்கும். அதை விட்டுட்டு நீங்கள் அரைகுறையமாக ட்ரைனிங் கொடுத்தீங்கன்னு சொன்னால் அவங்க அந்த பயிற்சி குறையின பற்றாக்குறையினாலே வந்து அவங்க அந்த தற்கொலை முயற்சிக்கு போகிறது கூட ஒரு காரணமாக இருக்கலாம். அதனால் பயிற்சியை வந்து இன்னும் நல்ல முறையில் கொண்டு வர்றது முக்கியம்.
காவல்துறையில் கொண்டு வரப்பட வேண்டிய சீர்திருத்தங்கள் மற்றும் அதன் தேவைகள் என்ன?
காவல்துறைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பல கட்டங்களில் நாட்டளவுலையும் சரி மாநிலங்கள் அளவுலையும் சரி தேவைக்கு தக்கவாறு மாற்றங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் கேட்டீங்களே, முதல்ல கேட்டீங்க இல்லையா, பெண்கள் வந்து அதிகமான பார்ட்டிசிபேஷன் இருக்குது. எழுபத்தி ரெண்டு வரைக்கும் IPS ஆஃபீஸர்ஸ் பெண்கள்லேயே கிடையாது. இப்போ வந்து இந்த அளவு வந்திருக்கிறாங்கன்னா அது வந்து அமைப்பு ரீதியாக அதில் வந்து ஒரு திங்கிங்கில் ஒரு மாற்றம் வந்திருக்குது. அதே மாதிரி முன்னால் வந்து எக்கனாமிக் அஃபென்சஸ் இவங்கெல்லாம் வந்தது. இப்போ வந்து சைபர் கிரைம் பெரிய அளவில் வந்திருக்குது. இனி வரப்போகிற காலத்தில் வந்து எப்படி போக்குவரத்துக்காக காவலர் இருக்கிறாங்களோ அதே மாதிரி உங்களுக்கு வானத்தில் பறக்கக்கூடிய பல ட்ரோன்ஸ் மற்ற ஃப்ளையிங் ஆப்ஜெக்ட்ஸ் அதுக்கு சரியான முறையில் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் பல சட்டத்திட்டங்கள் தேவைப்பட்டிருக்கும். அது காவல்துறைக்கும் வந்து சிறப்பான பயிற்சி தேவைப்பட்டிருக்கும். இந்த மாதிரியான எமர்ஜிங் சினரியோ என்னென்ன ஃபியூச்சரிஸ்டிக். இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் மற்ற வளர்ந்த நாடுகளில் பண்ணிகிட்ருக்காங்க, நம்ம நாடுகளில் வந்து இன்னும் பண்ண வேண்டியது பாக்கி இருக்குது. அது என்னென்னு கேட்டிங்கன்னா Predictive Policing. நீங்கள் artificialintelligence சம்மந்தமாக சொன்னீங்க, இன்டர்நெட் சொன்னீங்க, மற்ற இப்போ அவைலபிள் டூல்ஸை வச்சுட்டே வந்து மிக துல்லியமாக அடுத்து போலீஸ்க்கு வந்து என்ன மாதிரியான சவால் வரும், பொதுமக்களுக்கு என்ன மாதிரியான குற்றங்களை சந்திக்க வேண்டிய இது வருங்கிறது நம்ம கண்டுபிடிக்கலாம். அதுதான் ப்ரிடிக்டிவ் போலீஸிங்கிற விஷயமே. அது வரும்போது நீங்கள் கேட்ட இன்னொரு கேள்விக்கும் அதில் பதில் இருக்குது. காவலர்களுக்கு வந்து தேவையில்லாத ஒரு ப்ரெஷர் வரக்கூடிய சுச்சுவேஷன் வராது. இப்போ வந்து அவங்கள அதிக நேரம் ஒரு இடத்துல டியூட்டியில் போட வேண்டிய அவசியமும் வராது. ப்ரிடிக்டிவ் போலீசிங்கில் அந்த ஹாட் ஸ்பாட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய எந்தெந்த முக்கியமான இடங்கள் எல்லாம் என்னென்ன ஸ்பெஷல் தேவைகள் இருக்குன்னு பார்த்துட்டு அந்தந்த இடங்களுக்கு மட்டும் அதுக்கு தமிழ்நாடு காவல்துறை மற்ற எல்லாரையும் விட முன்னால் நின்றுறாங்க. இருந்தால் கூட இந்த ப்ரிடிக்டிவ் போலீஸிங்கிறது வளர்ந்த நாடுகள் மாதிரி அதை தனியாக ரிசர்ச் பண்ணிட்டதும் அதை எப்படி வரப்போகுதுங்கிறத முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிக்கிறது மிக முக்கிய தேவை.
கோவையை பற்றி உங்கள் கருத்து?
kovai இந்த கொங்கு ஏரியா வந்து நான் தமிழ்நாட்டுக்கு மட்டும் சொல்லலை, இந்தியாவுக்கே வந்து ஒரு மிக முக்கியமான வெல்த் கிரியேட்டிங் ஏரியா, அதாவது நாட்டுடைய செல்வத்தை உருவாக்கக்கூடிய ஒரு ஏரியா தான் கொங்கு கொங்கு ஏரியா. ஏழு எட்டு மாவட்டங்கள் இருக்குது. நான் கோயம்புத்தூர் மட்டும் சொல்லலை. இதை பற்றி ஒவ்வொரு தமிழர்கள் மட்டும் இல்லாமல் இந்தியர்கள் வந்து பெருமைப்படணும். ஏன்னா இங்கே கண்டுபிடிக்கக்கூடிய நான் வந்து இப்போ இந்த கொடிசியாவில் நடந்த அந்த வேளாண் பொருட்காட்சிக்கு போயிருந்தேன். இந்தியாவில் வேறு எங்கேயும் இந்த மாதிரி நான் பார்த்ததே இல்லை. அவ்வளவு மிக அருமையாக பல நாட்டளவுலையும் சரி, இன்டர்நேஷ்னல் அளவுலையும் சரி கம்பெனிகள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. ஒரு திருவிழாவில் மாதிரி அவ்வளவு விவசாயிகள் வந்து இப்போ எப்படி விவசாயத்தை வந்து நவீனமாகப்படுத்துறதுங்கிறதுக்காண்டி என்னென்ன உபகரணங்கள்லாம் இருக்குது, அதை எப்படி உபயோகப்படுத்தலாம்னு அவ்வளவு தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணாங்க. இது ஒரு நல்ல ஒரு விஷயம். அதனால் kovai மாவட்டம் இன் பர்டிகுலர் இந்த கொங்கு ஏரியாவில் வந்து இதனோட லொக்கேஷனே பார்த்திங்கன்னா ஒரு ட்ரை ஜங்ஷன். ஒரு பக்கம் கேரளா, இன்னொரு பக்கம் வந்து கர்நாடகா, இன்னொரு பக்கம் தமிழ்நாடு. செல்வம் கொழிக்கக்கூடிய ஏரியா, அதே மாதிரி நாட்டுக்காக செல்வத்தை உருவாக்கக்கூடிய ஏரியா. அதனால் ஒவ்வொருத்தரும் வந்து இதை பற்றி பெருமைப்படணும். இதை பார்த்து மற்றவங்களும் இங்கே உள்ள எந்த மாதிரியான ஒரு வளர்ச்சி வந்துட்டு வளர்ச்சி பாதையில் போயிருக்காங்க பார்த்துட்டு மற்ற இடங்களையும் ரெப்ளிகேட் பண்ணுறது, அதை வந்து அவங்களும் வந்து அவங்க ஏரியாவில் கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணணும்.